இந்த பன்னிரெண்டு ராசிகளில் வந்து கால புருஷ தத்துவத்தில் வந்து முதல் ராசியாக சொல்லப்படுவது மேஷம். மேஷத்திற்கு ஒரு பழமொழி உண்டு, ஆடோடு மோதாதே என்றால் மேசலக்கரக்காரங்களோடு நீங்கள் சண்டை வந்து இழுத்துறாங்க. அவர்கள் வந்து சற்று கோபம் முன்கோபம் உள்ளவர்கள், யுத்தத்துக்கு ரெடியாகக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளவர்கள். அதனால் வந்து மேசராசிக்காரங்கள் வந்து எப்பவுமே யுத்தத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பார்கள். போலீஸ் டிபார்ட்மெண்ட், இராணுவங்களில் பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ரிஷபராசியை பொறுத்தவரை கல இறக்க சுபாவம் உள்ளவராக இருப்பார்கள். யாருக்கும் உதவி பண்ண வேண்டும்ங்கிற எண்ணம் அவர்களுக்கு உண்டு. ஏதாவது ஒரு கலைத்துறையிலே ஒரு சிறப்பு பெற்றவர்களாக இருப்பார்கள். மிதுன ராசியை எடுத்துக்கிட்டாச்சுன்னா எதிலையும் கேள்வி கேட்க கூடியவர்கள். ஏன்னா ராசியாதிபதி புதனாக இருப்பதனால் எதையுமே வந்து கொஸ்டின் கேட்பார்கள். இதற்கு என்ன காரணம், இது ஏன், இது எப்படி என்ற கேள்விகளுக்கு ஆன்சர் சொன்னால் தான் அவர்கள் வந்து மனநிறைவு பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். கடகராசியை எடுத்தாச்சுன்னா எதையும் வந்து வந்து அடுத்து என்ன நடக்கும் என்பதை யூகித்து சிந்தி சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்து என்னதான் நடக்கும், இந்த மாதிரி நடக்கும். அதனால தான் பெரும்பாலும் கடகத்தில் உள்ளவர்கள், கடக லக்கணத்தில் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளாகவும் ஜனநாயகத்தை ஆளுகிறவர்களாகவும் மற்றவர்களை ஆட்டி படையக்கூடிய ஒரு ச சக்தி உள்ளவர்களாகவும் கடக கடக லக்கணக்காரர்கள் இருப்பார்கள். சிம்மராசியை பொறுத்தவரையில் எப்படின்னு கேட்டால் எதையும் பின்வாங்கக்கூடிய ஒரு குணாதிசயம் அவரிடத்திலே இருக்காது. தான் நினைத்ததை நினைத்தவாறு செய்வது வரைக்கும் அவர்கள் தூங்க மாட்டார்கள், பசியை பொருட்படுத்த மாட்டார்கள் என்பதுதான் சிம்மராசியினுடைய ஒரு குணாதிசயமாக இருக்கும். அவர்கள் வந்து எப்படின்னா எதையும் அடக்கி ஆளக்கூடிய எண்ணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். கன்னிராசியை எடுத்துக்கொண்டால் கன்னிராசிக்காரர்கள் எப்படின்னா சற்று கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருந்தாலும் நிதானமான போக்கோடு கேள்வி கேட்பார்கள். எதிரினுடைய அல்லது பக்கத்தில் இருப்பவருடைய குணாதிசயங்களை அனுப அதாவது மனதிலே கிரகித்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு கேள்வி கேள்வி கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களும் எப்படின்னா வாக்கால் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாயர்கள், ப்ரொஃபஸர்கள், இந்த லெக்சரர், இந்த மாதிரி அமைப்புகளுக்கு புறம் அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. துளாராசிக்காரர்கள் எப்படின்னு கேட்டால் எதையும் வந்து துலா லக்கணத்தில் பிறந்தவர்களோ துளாராசியில் பிறந்தவர்களோ எதையும் வந்து நிரூபணமானால் தான் ஏற்றுக்கொள்வார்கள். அதுவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் அவரிடம் கிடையாது. காரணம் எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா துளாரா துலா லக்கணத்தை பொறுத்தவர்கள் புத்திஸ்தானாதிபதி சனியாகவும் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் வந்து ரெண்டுமே வந்து அலிக்கிரகங்களாக இருக்கின்றன. எதையுமே வந்து ஒரு முழுமையான ஒரு அமைப்பு தெரிகிற வரைக்கும் அதை கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு என்ன தோணுகிறதோ அதை நோக்கியே பயணமாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பார்கள் துலாம். விருச்சிக லக்னத்தை எடுத்துக்கொண்டால் அவர்கள் எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எந்த இடத்திலுமே வந்து இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு அதாவது எப்படின்னு சொன்னால் கேப்டன் கேப்டனாக இருக்கக்கூடிய வாய்ப்பு விருச்சிக லக்னக்காரர்களுக்கு உண்டு. அவர்கள் எதையும் முன்னே முன்னே வந்து யாரையாவது முன்னே தள்ளிவிட்டு அதன் பின்னால் நடக்கக்கூடிய சில சூழ்நிலைகளை உணரக்கூடியவர்களாகவும் இருந்து செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். மறைமுக மறைமுகமாக இருந்து எதிரிகளை வந்து வீழ்த்தக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளவர்கள் என்று சொல்லலாம். அதே சமயத்தில் எப்படின்னா ரகசியங்களை தெரிந்து கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவருடைய ரகசியத்தை தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள்.
தனுசு ராசியை பொறுத்தவரையில் எப்படின்னு கேட்டால் அதற்கு எப்படின்னு சொல்லிக்கிட்டா அதற்கு அதிபதியாக வியாழன் வருகிறார். தனுசு லக்கணம் தனுசு ராசிக்காரர்கள் இவர்கள் பெரும்பாலும் எப்படின்னா ஆலோசகராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த இடத்திலுமே இவர்கள் வந்து ஆலோசகராக இருப்பார்கள். வெளியே வருவதை விட பின்னோக்கி அமர்ந்து கொண்டு ஆலோசனை செல்லக்கூடிய குணாதிசயம் அவர்களுக்கு உண்டு. அதே மாதிரி மகர லக்கணக்காரர்கள் வந்து சர லக்கணங்களிலே ரொம்ப வேகமான லக்கணம் என்று பெயர். எல்லா துறைகளிலுமே அவர்கள் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். சகல வித்தகை வித்தைகள் தெரிஞ்சவர்களாக மகர லக்கணக்காரர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதையும் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு ப்ரொசீஜர் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நூலகங்களிலே பணியாற்றி கொண்டிருப்பார்கள். எல்லா விதமான புத்தகங்களையும் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும். கும்பலக்கணக்காரர்களை பொறுத்தவரையில் ஓர் இடத்தில் அமர்ந்து கொண்டு இயக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். தான் ஒரு இடத்திலே அமர்ந்து கொண்டு இதை இந்த மாதிரி செய்யுங்கள், இந்த மாதிரி சென்று அதிகாரம் மூலமாக ஆர்டர் மூலமாக செய்வார்கள். அதே சமயத்தில் குடும்பத்தில் பொறுப்பை சுமந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் எப்படின்னு சொல்லிக்கிறேன்னா சற்று வேகம் கூடியும் குறைந்தும் நாளுகளுக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, சூழ்நிலைக்கு ஏற்பாறு தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு. உதாரணமாக அவர்கள் வந்து எப்படின்னு கேட்டால் ஒரு பழக்கமே இல்லாதவர்களாக இருப்பார்கள். கூட்டத்தோடு சேரும் பொழுது அந்த பழக்கம் உள்ளவர் மாதிரி காமித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இந்த மாதிரி அவருடைய குணாதிசயங்கள் க ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுபடக்கூடிய அமைப்புள்ள குணாதிசயம் உள்ளவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு சில கருத்து.